Tiruparankundram மலை விவகாரத்தில் இந்து இஸ்லாமியர்களிடையே இணக்கமான சூழல் வந்துவிடக்கூடாது என்ற நோக்கில் திமுக அரசு செயல்படுவதாக இந்து தமிழர் கட்சியின் நிறுவனர் ராம ரவிக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் விவேகானந்தா சேவை மையம் சார்பில் சனாதன தர்ம விழிப்புணர்வு இந்து எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வ உ சிதம்பரம் பிள்ளையின் பேத்தி மரகத மீனாட்சி ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வள்ளிகும்மி ஆட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்து தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் ராம ரவிக்குமார் கலந்து கொண்டு சனாதன தர்ம விழிப்புணர்வு குறித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் திமுக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற நிலையில் பிரச்சாரம் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். Tiruparankundram விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டது என கூறிய அவர், சிறுபான்மையினர் வாக்குகளை பெற இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்களை திமுக அரசு ஏமாற்றி வருகிறது எனவும் தெரிவித்தார். மேலும் Tiruparankundram மலை விவகாரத்தில் மத நல்லிணக்கத்திற்காக இஸ்லாமியர்கள் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும் எனவும் ராம ரவிக்குமார் வலியுறுத்தினார்.
சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு முஸ்லிம்கள் பக்கமும் உனக்கு தான் நான் நண்பன் சொல்லி அவங்களை ஏமாத்துறாங்க. இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த இந்து சமய அறநிலையத்துறை இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுது. இந்த பகை உணர்வை தூண்டிக்கிட்டே இருக்கணும், இவர்களுக்குள்ள இணக்கம் வந்துடக்கூடாதுங்கிற அடிப்படையில் இந்த அரசாங்கம் தெளிவாக செயல்படுது. மக்கள் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த சண்டையும் இல்லை, அதை நாங்கள் உறுதிப்படுத்திக்கிறோம். அவங்க வழி அதுலேயும் கூட மத நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம்கள் விட்டு கொடுக்கணும்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.